பேண்ட் அவுத்த அப்புறமா நீங்க கவு சாத்தி போயிருக்கணும்ல.
நீ நான் என்ன நினைச்சேன், நீ பேண்ட் அவுட்லாம் நான் நினைக்கல, நான்
அட ஏய்
பேண்ட்
சும்மா கீழே மட்டும் இது பண்ணேன்.
ஏய், தலைவலிக்குமா பேச வேண்டாம்.
அவுத்துட்டேன்.
போதும் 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 போதும்.
நான் அப்படி நினைக்கல.
நான் பேண்ட் அவுத்துட்டேன். அவுத்துட்டு நான் சொல்றேனே.
ஆய்.
மக்களே, இந்த விஷயத்தை பற்றி பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுனா, பட் இருந்தாலும் பேசி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து வந்திருக்கேன். காரணம் ஒன்றே ஒன்று தான், சாச்சனா தான். மற்றவங்க யாரா பேசியிருந்தா கூட இதை வந்து பெருசாக வந்து நான் வந்து எடுத்துருக்க மாட்டேன். ஆனால் சாச்சனா பேசியிருக்காங்கன்றப்ப ஸோ கண்டிப்பாக அதை பற்றி வந்து பேசி ஆகணுன்றதுக்காக தான் இதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ ஆனந்திக்கும் சாச்சனாவுக்கும் இடையில வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த கான்வர்சேஷன் வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா வந்து அது ராணுவ. ராணுவ வந்து என்ன பண்ணுகிறாரு அப்படின்னா, ஆனந்தியோடைய தலையில் வந்து மசாஜ் பண்ணுகிறாரு, பேன் பார்த்துன்னு இருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து கான்வர்சேஷன் வந்து வச்சுக்கிறாங்க. என்ன கான்வர்சேஷன் வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க சாச்சமா தேவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் போனவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட பேண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு, ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, இருந்தாலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அவங்க வந்து யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து போயிருப்பாங்க போல். இந்த கேப்பில் ஆனந்தி உள்ளே போயிருக்காங்க. ஆனந்தி உள்ளே போன உடனே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஷையாக இருக்குது. உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பேண்ட்டை வந்து திரும்ப வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆனந்தி வந்து அந்த இடத்துல வந்து என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த பொண்ணு என்ன யோசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போயிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து டிஸ்கஷன் வந்து பண்ணுறாங்க. ஆனந்தி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து அந்த மாதிரி வந்து பேண்ட்டை வந்து ரிமூவ் பண்ண, நான் உள்ளே வந்தேன். ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நீ வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டே, நீ வந்து என்ன பண்ண, நீ வந்து கூச்சப்பட மாட்டே. ஸோ ஒரு ரெஸ்ட் ரூமில் வந்து ரெண்டு பேர் போகிறது என்ன சாதாரண விஷயம் தான். நான் இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி போயிருக்கேன், அந்த மாதிரி நீ நினச்சிக்குவேன்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். ஆனால் நீ வந்து அந்த மாதிரி வந்து பண்ண உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் வந்து கிளம்பி போயிட்டேன். இல்லை நான் வந்து நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு வந்து யாருனா இருந்தாங்க அப்படின்னா எனக்கு வந்து உச்சா வந்து வராது. அப்படி இருக்கிறவ நீ வந்து கதவை சாத்திட்டு போக வேண்டியதானே, எதுக்கு வந்து கதவை வந்து ஓப்பனாக வந்து வச்சுட்டு வந்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து கேட்க, இல்லை ஏதோ ஒரு இதில் வந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த கான்வர்சேஷன் வந்து வைக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த கான்வர்சேஷன் வந்து போகும்போது அந்த இடத்துல யாராக இருந்தாங்க அப்படின்னா ராணுவ. ஸோ இவங்க சாச்சனா வந்து பாத்ரூமு பேண்ட்டு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே ராணா வந்துக்குன்னு இதை வந்து நீங்கள் அப்புறமா பேசிக்கிங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து அப்படியே வந்து உடச்சி வேறு ஒரு திசைக்கு வந்து அந்த கான்வர்சேஷனை வந்து திருப்ப பார்க்குறாரு. ஆனால் அந்த சாச்சனா வந்துக்குன்னு அண்ணா சும்மா இருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பணும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அதுலேருந்தே ஆரம்பிக்குது. இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ கேமரா இருக்குது, மக்கள் அங்கே அவ்வளோ பேர் இருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த நபர்கள் மத்தியில் அங்கே பார்த்தீங்கன்னா 3 பேர் தான். ஸோ உள்ள ஒரு 18 பேர் இருக்காங்கன்னா 18 பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரிய போதில்லை, அந்த 3 பேருக்கு தான் வந்திருக்கு. ஆனால் அந்த 3 பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து தெரியுது அந்த கான்வர்சேஷனு. அதே மாதிரி இந்த லட்சக்கணக்கான மக்களால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் வந்த பிறகு வந்து தெள்ள தெளிவாக தெரியும், அந்த 18 பேருக்கும் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்கன்றப்ப ஸோ அதை வந்து ராணுவ அவர்கள் வந்து புரிஞ்சுட்டு அதை வந்து பிரேக் பண்ணுறாரு. அது வந்து அப்படியே அந்த கான்வர்சேஷன் வந்து எண்டு பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணார். ஆனால் இது வந்து புரியாமலே ஆரம்பத்துலேருந்து இன்னை வரைக்குமே இந்த பொண்ணு வந்து புரியாமலே இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்குதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எல்லாமே தெரிஞ்ச ஆனந்தியும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுன்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாச்சனாவுக்கு தான் வந்து அறிவில்லை, அதுதான் சின்ன பிள்ளை, சுயமாக வந்து யோசிக்காது, என்ன தோணுதோ என்ன மனசில் தோணுதோ அதை வந்து டப்பு டப்புன்னு வந்து பேசுகிறோம். ஆனால் கூட இருக்கிற ஆனந்தியாச்சும் வந்து இதை வந்து யோசிச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரு நாள் வந்து லேட்டாக தானே வந்து ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி தான் வந்து அவங்க வந்து ஷோவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, லைவ் வந்து போட போகிறாங்க, நம்ம பேசுறதுலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் இவங்க சண்டால பாவிய ஒரு நாள் முன்னாடி நடக்குதுன்றப்போ ஸோ நீ வந்து எடிட் பண்ணி லைவுக்கு வந்து கொண்டு வரன்றப்ப ஸோ இந்த மாதிரியான கிளிப்லாம் வந்து நீ வந்து கட் பண்ணி தூக்கியிருக்கலாம். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாத ஒரு கிளிப்பு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அது ஒரு பெண்களுக்கு என்ன சொல்கிறது, பெண்களின் ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். அந்த தனிப்பட்ட விஷயத்தை அவங்க வந்து பேசுகிறாங்கன்றப்ப அதை எதுக்கு வந்து இவங்க இந்த மாதிரி லைவில் வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு வந்து ஒன்றும் புரியல. நீங்கள் இவங்க பேசின இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ராணுவ வந்து நம்ம வந்து பாராட்டே தரணும். அந்த கான்வர்சேஷனை அதை வந்து அப்படியே வந்து ஆரம்பத்திலே வந்து அவர் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணார். ஆனால் அந்த சாச்சனா தான் அண்ணா சும்மா இருண்ணான்னு சொல்லிட்டு பேண்ட் ஆவாத்தேன், நீ உள்ளே வந்துட்ட, எனக்கு யாருன்னா அந்த உச்சா வராதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கான்வர்சேஷனை முடிக்கிற வரைக்கும் அதை வந்து விடவே கிடையாது. அதுவானு பேசினே இருக்கிறது மானாவரியாக. ஸோ சாச்சனா பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.